அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினத்திலே சமூக ஆர்வலர்கள் கூட்டமைப்பு, கட்சி சார்பற்ற விவசாயிகள் சங்கம், இந்து பரிவார் கூட்டமைப்பின் நிர்வாகிகள் கலந்து கொண்டுள்ள மரியாதைக்குரிய அன்பு சகோதரர், சமூக செயற்பாட்டாளர், பத்திரிகையாளர் சவுக்கு சங்கர் அவர்களின் வீட்டில் மிக கேவலமான முறையிலே மனித கழிவுகளை கொண்டு போய், இது மிருகம் கூட செய்யாது, இந்த நிகழ்வை மிருகம் கூட செய்யாது, அந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு செயலை அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக அவர்கள் வீடு முழுவதுமாக அடித்து நொறுக்கப்பட்டு, வயதான தாயாரை தாக்கப்பட்டு, மனித கழிவுகளை கொண்டு போய் வீடு முழுவதுமா இறைச்சி விட்டு வந்திருக்கானுங்க. சமூக ஆர்வலர் கூட்டமைப்பு, இந்து பரிவார் மற்றும் விவசாய சங்கமும் இந்த நிகழ்வை மிக வன்மையாக கண்டிக்கின்றோம். இந்த நாடு, தமிழ்நாடு எங்கே செல்கிறது? மரியாதைக்குரிய தமிழ்நாட்டு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களே, இதற்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள். அரசினுடைய குறைகளை எடுத்துச் சொல்வதற்காக எந்த ஊதியமும் இல்லாமல், நான் அவிநாசி பாளையத்திலிருந்து பல்லடம் வரேன்னா என்னுடைய காசுல, நான் சம்பாரிச்ச காசுல என் காருக்கு எரிபொருள் நான் போட்டு அங்கிருந்து இங்க வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கிறேன். இது என்னுடைய ஜனநாயகம் எனக்கு கொடுத்திருக்கின்ற ஒரு கடமையாக நான் இதை பார்க்கிறோம். இங்க வந்திருக்க அத்தனை பேருமே அதே உணர்வோடு தான் இந்த போராட்டங்களிலே நாங்கள் கலந்துட்டு இருக்கோம். இப்படிப்பட்ட ஒரு சமூக செயற்பாட்டாளர் வீட்டுல வயதான தாயார் இருக்கிற இடத்துல கேவலமான ஒரு செயலை, மனித கழிவுகளை கொண்டு போய் அந்த வீடுகளில கொட்டி வயதான தாயாரை தாக்குவது பேடித்தனமான ஒரு செயல் என்று சமூக ஆர்வலர் கூட்டமைப்பு மிக வன்மையாக கண்டிக்கின்றது.
வர வர நம்ம தமிழ்நாடு காவல்துறை நிலை எங்கே செல்கிறது என்றே தெரியவில்லை. ரொம்ப கஷ்டமா இருக்கு. நாங்கெல்லாம் ஒவ்வொரு கூட்டத்திலையும் எங்க இந்து பரிவார கூட்டமைப்பு பர்டிகுலரா பாரத மாதா இந்து மக்கள் இயக்கத்தின் மூலமாக தமிழ்நாட்டு காவலர்களுக்கு 8 மணி நேரம் வேலை வேணும், பெண் காவலர்களை அங்கங்க பந்தோபஸ்து நிப்பாட்டக்கூடாது, அவங்களுக்கு வார விடுமுறையை கண்டிப்பா தர வேணும், பேராசிரியருக்கு இணையான ஊதியம் வேணும்னு சொல்லி தமிழ்நாடு காவல்துறைக்காக நாங்க போராடிட்டு இருக்கோம், குரல் கொடுத்துட்டு இருக்கோம். அதே நேரத்தில் தமிழ்நாட்டோட காவலர்களுடைய நிலையை பார்த்தா ரொம்ப வருந்தத்தக்க செயலா மாறிக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு எல்லாம் மனசாட்சியே இல்லையா? உங்க வீட்டுல வந்து இதே மாதிரி ஒரு நிகழ்வு நடந்திருந்தா நீங்க பார்த்து கொண்டு இருப்பீர்களா? வழக்கு பதிவு பண்றாங்க. சவுக்கு சங்கர் வீட்டுல இந்த மாதிரி கேவலமான மனித கழிவை போட்டவங்க மேல எளிதில் ஜாமீன்ல வரக்கூடிய வழக்குகளை பதிவு பண்ணி அதை வெளியே தள்ளிட்டாங்க. அவங்க உடனே வந்து பெயில போட்டாங்க. இது அரசியலா? இந்த அரசியலுக்கு 10 மாடை வாங்கி மேய்ச்சிட்டு போயிடலாமே அந்த அரசியல்வாதி. இது எதுக்கு அரசியல் பண்ணணும்? அரசியல்னா நாகரிகமா இருக்கணும். உங்களுடைய நீங்க யாரை எடுத்துக்காட்டா வச்சு இந்த அரசியல் பண்ணி கொண்டு இருக்கிறீர்களோ அந்த பெருந்தலைவர்கள் எல்லாம் நாகரிகமா தானே அரசியல் பண்ணாங்க. இது என்ன கூச்சமான அவசியம்? ஒரு மிக கேவலமான ஒரு அரசியலா இருக்கு. இத இந்து பரிவார கூட்டமைப்பும் சமூக ஆர்வலர் கூட்டமைப்பும் விவசாய சங்கமும் வன்மையா கண்டிக்கின்றோம். இந்த ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் தான் வேங்க வயல்ல குடிநீர் தொட்டியில மனித கழிவை கலக்கிறானுங்க. இது எங்கேயா போய் சொல்ல முடியுமா? குடிக்கிற தண்ணியில போய் மனித கழிவை கலக்கிறான். அந்த கேஸ் இன்னும் முடிஞ்ச பாடு கிடையாது, இன்னும் போயிட்டு இருக்கு. அவிநாசி பாளையத்துல தண்ணி நீக்கிற ஒரு ஆளு அவன் போய் மேல கீழே போய் மலம் கழிக்கிறான், மேல தொட்டிக்கு மேல ஏறுறான். இது விஷயமா நாங்க அங்க சாலை மறியலே பண்ணிருக்கோம். என்ன ஏன் நடக்குது? இதுதான் திராவிட மாடல் ஆட்சியா? சொல்லுங்க, எங்களுக்கு புரியல. ஒருத்தன் கருத்துலாம் உங்களை வந்து எதிர்க்கிறான் அப்படின்னா நீங்க கருத்தால அவனுக்கு பதில் சொல்லுங்க. அதுதான் நாகரிகம், அதுதான் ஜனநாயகம். அதை விடுத்து அருவருக்கத்தக்க வகையில அவன் வீட்டுல போய் மனித கழிவை போடுறது, வயதான தாயாரை போய் தாக்குவது என்பது பேடித்தனம், முட்டாள்தனம். அது வந்து ஏத்துக்கவே முடியாத மனித ஜென்மமா இருக்க யாருமே ஏத்துக்க முடியாது. இந்த நிகழ்வு மிக வன்மையான கண்டிக்கத்தக்கது. இதுக்கு மேற்கொண்டாச்சும் தமிழக முதல்வர் தயவு செய்து விழிச்சுக்கோங்க. தயவு செய்து நீங்க ஒவ்வொரு வட்டமும் சட்டசபையில பேசுறீங்க, சட்ட ஒழுங்கு நல்லா இருக்கு, சட்ட ஒழுங்கு நல்லா இருக்குன்னு. தொடர்ச்சியா இன்னைக்கு வரைக்கும் கொலை நடந்துட்டு இருக்குங்க. இன்னைக்கு வரைக்கும் கொலை நடந்துட்டு இருக்குங்க. சென்னையிலும் கூட ஒருத்தர், ஒரு வழக்கறிஞர் அடித்து கொலை செய்யப்பட்டு வீட்டுக்குள்ள லாக் பண்ணியாச்சு. துர்நாற்றம் வருது, வீட்டை உடைச்சு பாக்குறாங்க, வழக்கறிஞர் கொலைங்க. என்ன நடக்குது? சட்ட ஒழுங்கு எங்கே போகுது? அவிநாசி பாளையத்துல விவசாய பெருங்குடி மக்கள் 3 பேரு கிட்ட கிட்ட 100-150 நாள் நெருங்கிருச்சுங்க, படுகொலை செய்யப்பட்டாங்க. 14 அமைப்பை போட்டீங்க, தனிப்படையை போட்டீங்க. தமிழ்நாடு அரசு ஒரு புள்ள கூட பிடுங்கல. காவல்துறை என்ன பண்ணுது? அதுல அங்க அவிநாசி பாளையத்தில் இருக்க காவல் ஆய்வாளராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய திருமதி கோவர்த்தன அம்பிகா, நாங்க அட கொலை செஞ்சவங்களை பிடிங்கன்னு சொல்லி விவசாய சங்கத்தோட நாங்க சமூக ஆர்வலர் கூட்டமைப்பு, இந்து பரிவார் கூட்டமைப்பு போராட்டம் நடத்துறோம். அவங்க கண்ணுக்கு எங்களை எப்படி தெரியும்னா, ரவுடித்தனம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி மைக்கை வாங்கி ஒரு ஆய்வாளர் எல்லாத்தையும் சேர்த்து பேசுறாங்க. அவங்க கண்ணுக்கு நாங்க வந்து ரவுடித்தனம் பண்ற மாதிரி தெரியுதுன்னு நினைக்கிறேன். அதுல இருந்து அவங்க என்ன பண்றாங்க, நாங்க குடியிருக்க பகுதியில எஸ்பி அவர்கள், திருப்பூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்கள் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாங்க. இந்த பகுதியில பாதுகாப்பு இல்லாத நிலை இருக்கு, ஒரு பட்டா புக்கை போட்டு கையெழுத்து போடுங்கன்னாங்க. இவங்க இந்த கோவர்த்தனாம்பிகை அவிநாசிபாளையம் ஆய்வாளர் தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி காரணமாக கடந்த 2 மாத காலமாக அந்த பகுதிக்கு எந்த ஒரு காவலருமே ரோந்து பணிக்கு வர சொல்லல. நீங்க எல்லாம் உங்க வீட்டு காசெல்லாம் சம்பளம் வாங்கல, காவல்துறைக்கு சொல்லிக்கிறோம், எங்களுடைய ஒவ்வொரு ரூபா வரி பணமும் நீங்க ஊதியமா வாங்கிட்டு இருக்கீங்க. நீங்க இந்த வேலையை சரியா செய்யலைன்னா இந்திய அரசியல் சாசன பிரிவு 2இன் படி நீங்க அந்த வேலையில இருக்கிறதுக்கு தகுதி இழப்பு செய்யறீங்கன்னு சொல்லி நான் சொல்லல, இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் சொல்கிறது. அதை மனசுல வச்சுக்கிட்டு நீங்க சட்டப்படியாக நீங்க எடுத்துக்கொண்ட கடமை உணர்ச்சியை வரிப்பணத்துல சம்பளம் வாங்குறோம் அப்படின்ற உணர்வோட வேலை செய்யணும்னு சொல்லி இந்த நேரத்துல கேட்டுட்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.